காதர் பாஷா அப்படிங்கிறவங்க துறைப்பாக்கத்திலிருந்து கேட்கிறாங்க, ஜனாசா தொழுகைக்கு ஒலு முக்கியம் தானே, அவசியம் இல்லை என்று ஒரு ஆலிம் ஒரு ஆலிமா கூறுகிறார், விளக்கம் தரவும் சொல்லி கேட்கிறாங்க. அநேகமா அவங்க எப்படி சொல்லி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஜனாசா தொழுகைங்கிறது அது ஒரு துவா தானே, பிரார்த்தனை தானே, ஒரு பிரார்த்தனைக்கு துவா ஒலு செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது என்ற கருத்துப்பட சொல்லி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அது ஏற்புடையதில்லை. ஏன் ஏற்புடையதில்லை அப்படின்னா, பிரார்த்தனை தான். பிரார்த்தனை எப்படிப்பட்ட பிரார்த்தனை? தொழுகைக்குள்ள பிரார்த்தனை, தனியா இல்லை பிரார்த்தனை, சும்மா கையேந்தி துவா செய்யற அந்த மாதிரி பிரார்த்தனை இல்லை. இது தொழுகையை மையப்படுத்தி தொழுகைக்கு உள்ளே தான் அவருக்கான பிரார்த்தனையும் செய்யப்படுகிறது. அதனால இது தொழுகைங்கிற பட்டியலுக்குள்ளதான் வரும். இன்னும் சொல்ல போனா இது தொழுகையோட தான் சேர்த்து குர்ஆனும் பேசுகிறது, ஹதீஸும் பேசுகிறது, தொழுகை என்றே தான் பேசுகிறது. ஜனாசா பிரார்த்தனைன்னு பேசாம ஜனாசா தொழுகை என்று வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத்த அபதன் வலா தக்கும் அலா கப்ரி, முனாஃபிக்குகளுடைய கபிரிஸ்தான்ல முனாஃபிக்குகளுக்காக வேண்டி நீங்க பாவ மன்னிப்பு தேடாதீங்கன்றதை சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொன்னானோ, அவங்களுக்காக வேண்டி தொழாதீங்க, தொழுகை நடத்தாதீங்க என்றுதான் அல்லாஹ் சொன்னான். வலா துஸல்லி, லா துஸல்லி, தொழாதீங்க அப்படிதான் அல்லாஹ் ஆர்டர் போட்டதாக குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க பாருங்க, ஹதீஸ்ல தொழுகையை பத்தி சொல்லுகிற நேரத்துல மிஃப்தாஹு ஸலாத்தி அத்தஹூர், தொழுகையின் திறவுகோல் சுத்தமாகும்ட்டாங்க. இப்ப இதுவும் தொழுகை தான். இது தொழுகையா இருக்கிற காரணத்தினால இதனுடைய திறவுகோலும் மற்ற சுபுஹ் அசருடைய திறவுகோல் எப்படி சுத்தமா ஒதுவோ அதுபோல இந்த ஜனாசா தொழுகையினுடைய திறவுகோலும் சுத்தம் தான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அடுத்து இன்னொரு செய்தி சொன்னாங்க, மற்ற தொழுகைக்கும் இந்த தொழுகைக்கும் பொருத்தமான பொதுவில் பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை சொன்னாங்க. தஹரீமுஹா தக்பீர் ஓ தஹலீலுஹா தஸ்லீம், அதனுடைய துவக்கம் தக்பீர் ஆகும், அதனுடைய முடிவு சலாம் ஆகும். தக்பீர் கட்டி துவங்குறீங்க, சலாம் கொடுத்து முடிக்கிறீங்க. இதுவும் அப்படித்தானே பண்றோம், தக்பீர் கட்டி தான் துவக்கிறோம், சலாம் கொடுத்து தான் முடிக்கிறோம். ஏன்னா அது உள்ளதான் நம்ம பிரார்த்தனை. தொழுகைக்கு எது அவசியமானதோ அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை அதுல நாம ஓதிடுறோம். எனவே இதை வந்து எந்த வகையில் பார்த்தாலும் இதுவும் தொழுகை என்ற முடிவுக்கு தான் வரணும். தொழுகைன்னு முடிவெடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த தொழுகைக்கு வந்து ஒழு அவசியம் என்கிற முடிவுக்கு ஹதீஸ்கள் நம்மை கொண்டு போய் சேர்த்து விடும்.